அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. நமது Uru Manthrigam சேனலில் மிக மிக எளிமையான வழிபாடுகளையும் தீபமேற்றும் முறைகளையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவிடுறோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை எட்டு சனிக்கிழமை, நாளை அற்புதமான ஒரு நாள், அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாளில் நான் சொல்லும் நேரத்தில் தீபம் உங்கள் வீட்டில் எரிந்தால் சனி பகவான் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். சனி பகவானுடைய தோஷங்கள் நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்ற சனி பகவானின் அத்துணை தோஷங்களும் நீங்கி சனி பகவானின் பரிபூர்ணமான அருளாசிகள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் மூணு நேரம் குறித்து கொடுக்குறேன். இந்த மூணு நேரத்தை ஏதாவது ஒரு நேரம் வீட்டில் தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது எந்த நேரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், துன்பங்கள், குடும்ப கஷ்டங்கள் மற்றும் தீய மாந்திரிக செயல்பாடுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தற்பொழுது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே WhatsApp மூலமாக வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த பரிகாரங்களை செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். எங்களை WhatsApp எண்ணில் அணுகுங்கள். WhatsApp மூலமாகவே வாக்கு பார்த்து பரிகாரங்கள் சொல்லப்படும். இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜை அறையில் அல்லது சமையல் அறையில் அல்லது ஹாலில் எங்கேனாலும் இந்த விளக்கு போடலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி வடக்கு திசை நோக்கி ஒரு நல்லெண்ணெய் தீபம். அந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். அந்த தீபத்தை ஏற்றும் பொழுதே சனி பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபம் ஏற்றுங்கள். எனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கணும், சனி பகவானின் அருள் எங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கணும், தோஷங்கள் அத்தனையும் நீங்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஒரு மணி நேரம் முழுமையாக எரிய வேண்டும். அதன் பிறகு அந்த விளக்கை எடுத்து எங்கே வைக்கணுமோ வைத்து விடுங்கள். இவ்வளவுதான். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் தீபமேற்றி சனி பகவானின் அருளை பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.